Welcome to ANNAMAR IAS ACADEMY. இன்றைக்கி நம்ம TNUSRB நடத்தக்கூடிய எஸ்ஐ எக்ஸாமுக்கான டெஸ்ட் 6 தான் பார்த்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த டெஸ்ட்டுக்கான PDF link வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க ஃபஸ்ட் கொஷின் போகலாம். ஃபஸ்ட் கொஷின், விஜயநகர பேரரசு நிறுவப்பட்ட ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, 1336. அடுத்த ரெண்டாவது கொஷின், சங்கம வம்சத்தின் தலை சிறந்த அரசர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, இரண்டாம் தேவராயர். அடுத்து மூணாவது கொஷின், சாளுவ வம்சத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நரசிம்மர். அடுத்து நாலாவது கொஷின், துளுவ வம்சத்தில் மிகவும் புகழ்பெற்ற மற்றும் சிறந்த தலை சிறந்த அரசர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, கிருஷ்ணதேவராயர். அடுத்து அஞ்சாவது கொஷின், தலைக்கோட்டை போர் நடைபெற்ற ஆண்டு என்ன? இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி 1565. அடுத்து ஆறாவது கொஷின், ராட்சச தங்கடி என்று அழைக்கப்பட்ட போர் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, தலைக்கோட்டை போர். அடுத்து ஏழாவது கொஷின், கோல்கொண்டா கோட்டை எங்கு அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஹைதராபாத். அடுத்து எட்டாவது கொஷின், நம்பிக்கையை காப்பவர் முகமது ஜாகுருதீன் என்று பெயர் சூட்டப்பட்டவர் யாருங்க, பெயரிடப்பட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, பாபர். அடுத்து எட்டாவது கொஷின், கன்வா போர் நடந்த ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 1527. அடுத்து பத்தாவது கொஷின், பாபர் இறந்த ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, 1530. அடுத்து 11வது கொஷின், ஹுமாயூன் மகன் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி அக்பர். அடுத்து 12வது கொஷின், உலகினை வெல்பவர் என அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஜஹாங்கீர். அடுத்து 13வது கொஷின், குரம் என்ற பட்டப்பெயர் கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஷாஜஹான். அடுத்து 14வது கொஷின், ஆலம்கீர் என்ற பட்டத்தை சூட்டி கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அவுரங்கசீப். அடுத்து 15வது கொஷின், முகலாய பேரரசில் சிறந்து விளங்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. கொஷின் மட்டும் படிக்கிறவங்க, முகலாய பேரரசில் சிறந்து விளங்கியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, அக்பர். அடுத்து 16வது கொஷின், மண் சப்தாரி முறையை அறிமுகம் செய்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, அக்பர். அடுத்து 17வது கொஷின், பாரசீக கட்டிடக்கலையை இந்தியாவில் அறிமுகப்படுத்துவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது யாருன்னா ஆப்ஷன் ஏ பாபர். ஓகேங்களா? பாரசீக கட்டிடக்கலையை இந்தியாவில் அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்டால் யாருன்னா பாபர். அடுத்து 18வது கொஷின், சிவாஜியின் ஆசிரியர் மற்றும் குரு யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, தாதாஜி கொண்டதேவ்.
அடுத்து 19வது கொஸ்டின் என்ன கேட்டிருக்குன்னா, சிவாஜி சத்ரபதி என்னும் பட்டத்துடன் எந்த ஆண்டு ரெய்கார் கோட்டையில் எந்த ஆண்டு முடிசூட்டி கொண்டாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, 1674. அடுத்து 20வது கொஸ்டின், சிவாஜியின் தந்தை யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஷாஜி போன்ஸ்லே. அடுத்து 21வது கொஸ்டின், மராத்திய பிரதம மந்திரிகள் எவ்வாறு அழைக்கப்பட்டார்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பேஷ்வா. பேஷ்வானா யார்? மராத்திய பிரதம மந்திரிகள். ஓகேங்களா, அவங்க தான் பேஷ்வான்னு அழைக்கப்பட்டாங்க. அடுத்து 22வது கொஸ்டின், சாம்பாஜியின் தினசரி வாழ்க்கையில் ஆதிக்கம் செலுத்திய அவருடைய குரு யாருன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டின் நல்லா பாருங்கள். சாம்பாஜியின் தினசரி வாழ்க்கையில் ஆதிக்கம் செலுத்திய அவருடைய குரு யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, அனாஜி தத்தா. ஓகேங்களா. அடுத்து 23வது கொஸ்டின், சிவாஜியின் இராணுவத்தின் ஆரம்ப காலகட்டத்தில் அவருக்கு பக்கபலமாக இருந்தது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா. சிவாஜி இருக்கார்ல, அவர் இராணுவத்தில் இருக்கும்போது ஆரம்ப காலகட்டத்தில் அவருக்கு பக்கபலமாக இருந்தது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, காலான் படை. அடுத்து 24வது கொஸ்டின், குஜராத் மற்றும் மாளவத்தை முகலாய ஆதிக்கத்திலிருந்து விடுபட அவர்களுக்கு எதிராக, ஓகேங்களா, அவர்களுக்கு எதிராக போரை அறிவித்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பாலாஜி பாஜிராவ். அடுத்து 25 கொஸ்டின், கிழக்கிந்திய கம்பெனியின் நாடு பிடிக்கும் ஆசையை எதிர்த்து நின்ற முதல் பாளையக்காரர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, மருது சகோதரர்கள். அடுத்து 26 கொஸ்டின், சந்தா சாஹிப்பின் 3 முகவர்களோடு நெருங்கிய நட்பினை ஏற்படுத்தி கொண்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பூலித்தேவர். அடுத்து 27 கொஸ்டின், சிவசுப்பிரமணியனார் எங்கு தூக்கிலிடப்பட்டார்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, நாகலாபுரம். அடுத்து 28வது கொஸ்டின், திருச்சிராப்பள்ளி சுதந்திர பிரகடனத்தை வெளியிட்டவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, வீரபாண்டிய கட்டபொம்மன். ஓகேங்களா. அடுத்து 29வது கொஸ்டின், வேலூர் புரட்சி எப்போது வெடித்ததுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 1806 ஜூலை 10ஆம் தேதி தான் வெடித்தது. அடுத்து 30வது கொஸ்டின், வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்தப்பட காரணமாக இருந்த தலைமை தளபதி யாருன்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் இன்னொரு டைம் படிக்கிற பாருங்க. வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாக இருந்த தலைமை தளபதி யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சர் ஜான் கிரேடக். ஓகேங்களா. அடுத்து 31வது கொஸ்டின், வேலூர் புரட்சிக்கு பின் திப்பு சுல்தானின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டார்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, கல்கத்தா. ஓகேங்களா. அடுத்து 12வது கொஸ்டின், பாளையக்காரர்கள் மொத்தம் எத்தனை பேர்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, 72 பேர்.
அடுத்து 33வது கொஷின், திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை எந்த ஆண்டு வெளியேற்றப்பட்டதுன்னு கேட்குறாங்க. ஓகே, வெளியிடப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. திருச்சிராப்பள்ளி பேரறிக்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, 1801. அடுத்து 34வது கொஷின், வேலூர் புரட்சி எந்த ஆண்டு நடைபெற்றதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 1806. அடுத்து 35வது கொஷின், 1806 புரட்சிக்கு முதலில் பலியான முதல் ஆங்கிலேயர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, கர்னல் பேன்கோட். அடுத்து 36வது கொஷின், அக்பர் ராணா பிரதாப்பை எந்த போரில் தோற்கடித்தார்? ஓகேங்களா, அக்பர் ராணா பிரதாப்பை எந்த போரில் தோற்கடித்தார்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, சௌசா போர். அடுத்து 37வது கொஷின், செர்சா டெல்லியில் யாருடைய அரண்மனையை அழித்தார்னு கேட்குறாங்க. 37வது கொஷின் என்ன பாருங்கள், செர்சா டெல்லியில் யாருடைய அரண்மனையை அழித்தார்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஹுமாயூன். அடுத்து 38வது கொஷின், அக்பரின் வருவாய்த்துறை அமைச்சர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ராஜா தோடர்மால். அடுத்து 39வது கொஷின், சங்கம வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, இரண்டாம் தேவராயர். அடுத்து 40வது கொஷின், மதுரை சுல்தானிய அரசை முடிவுக்கு கொண்டு வந்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, சாளுவ நரசிம்மர். அடுத்து 41வது கொஷின், பழமொழி 400 என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கனி மேதாவியார். அடுத்து 42வது கொஷின், மரம் வளர்த்தால் டேஷ் பெறலாம் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, மாறி பெறலாம். அடுத்து 43வது கொஷின், கல்லுதல் என்ற சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, உதிர்த்தல், உதிர்த்தல்னு சொல்கிறாங்க. அடுத்து 44வது கொஷின், கூலம் என்பது டேஸை குறிக்கும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இதுக்கான என்னென்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, தானியம். அடுத்து 45வது கொஷின், கழுகுமலை இறைவன் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, முருகன். அடுத்து 46வது கொஷின், அணி என்னும் சொல்லுக்கு டேஸ் என்று பொருள்னு கேட்டிருக்காங்க. 46வது கொஷின்னா அணி என்னும் சொல்லுக்கு டேஸ் என்று பொருள்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, அழகு. அணினா அதோட பொருள்னா அழகு. அடுத்து 47வது கொஷின், இளமை என்னும் சொல்லின் எதிர்சொல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா, இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, இளமைக்கான எதிர்சொல்னா முதுமை.
அடுத்து 48வது கொஷின், டேஸ் என்பது ஒரு நாட்டின் அரண் அன்று அப்படின்னு கேட்டிருக்காங்க. அரண் அன்றுன்னு கேட்டிருக்காங்க. நல்லா பாருங்கள், அரண் அன்று அப்படின்னா என்னென்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு, வயல். ஓகேங்களா? அடுத்து 49வது கொஷின், கூடு கட்ட தெரிந்த பறவை எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, குயில். அடுத்து 50வது கொஷின், கடலோர வீடு என்ற நூலினை எழுதியவர் யார் கேட்குறாங்க. 50வது கொஷின், கடலோர வீடு என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் சி தான் பாவண்ணன். அடுத்து 51வது கொஷின், காந்தத்தால் ஈர்க்கப்படும் பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஊசி. அடுத்து 52வது கொஷின், மாலுமி திசை காட்டும் கருவிகளை முதன் முதலில் செய்து பயன்படுத்தியவர். 52வது கொஷின் இன்னொரு டைம் படிக்கிற பாருங்க. மாலுமி திசை காட்டும் கருவிகளை முதன் முதலில் செய்து பயன்படுத்தியவர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சீனர்கள். அடுத்து 53வது கொஷின், தங்கு தடையின்றி தொங்கவிடப்பட்ட காந்தம் எப்பொழுதுமே டேஷ் திசையில் அல்லது எந்த திசையில் நிற்கும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, வடக்கு தெற்கு. அடுத்து 54வது கொஷின், காந்தங்கள் தன் காந்தத்தன்மையை இழக்க காரணம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன ஆப்ஷன் சி தான் கரெக்டு, சுத்தியால் தட்டுவதால் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 55வது கொஷின், காந்த ஊசி பெட்டியை பயன்படுத்தி டேஷ் அறிந்து கொள்ள முடியும்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, திசையை அறிந்து கொள்ள முடியும். அடுத்து 56வது கொஷின், பின் வருவனவற்றுள் காந்தத்தால் கவரப்படும் பொருள் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, இரும்பு மற்றும் எஃகு. அடுத்து 57வது கொஷின், கீழ்காணும் ஒன்று நிலைத்த காந்தத்துக்கு எடுத்துக்காட்டாகவும் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, நியோடிமியம். ஓகேங்களா? என்ன ஆன்சர்? நியோடிமியம். அடுத்து 58வது கொஷின், ஒரு சட்ட காந்தத்தின் தென்முனையும் யூ வடிவ காந்தத்தின் வடமுனையும் டேஷ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்ன ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஒன்றை ஒன்றை கவரும், ஒன்றை ஒன்று கவரும். அடுத்து 59வது கொஷின், கற்பனையான புவியின் காந்தப்புலம் எந்த வடிவத்தினை போன்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஷின் நல்லா படிக்கிற மாதிரி, கற்பனையான புவியின் காந்தப்புலம் எந்த வடிவத்தினை போன்றது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, சட்டகாந்தம். அடுத்து 60வது கொஷின், எம்ஆர்ஐ என்பதன் விரிவாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் correct, magnetic resonance imaging அப்படின்னு சொல்லி தான் கரெக்டான ஆன்சர். எம்ஆர்ஐனா மேக்னெட்டிக் ரீசோனன்ஸ் இமேஜிங். ஓகேங்களா? அடுத்து 61வது கொஷின், காந்த ஊசி டேஸ் பயன்படுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. காந்த ஊசி டேஸ் பயன்படுகிறதுன்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, மேற்கண்ட அனைத்தும். இது வந்து காந்த ஊசி கோடுகளை வரைய காந்தப்புல திசை அறிய, கடல் பயணத்திற்கு அப்படின்னு. ஓகேங்களா? இது எல்லாத்துக்கும் பயன்படுது. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்து 61வது கொஸ்டின், பின் வருவனவற்றுள் எது மின் ஆற்றலை இயந்திர ஆற்றலாக மாற்றுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, மோட்டார். மோட்டார் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 63வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எது மின்மாற்றி எவற்றில் சாரி கீழ்கண்டவற்றில் எவற்றில் மின்மாற்றி வேலை செய்கிறதுன்னு கேட்குறாங்க. 63வது கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஏசியில் மட்டும். அடுத்து 64வது கொஸ்டின், மின்னோட்டத்தை ஏசியின் மின் ஏற்றியின் சுருளின் வெளி சுற்றுக்கு எடுத்து செல்லும் மின் ஏற்றின் பகுதி என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, தூரிகைகள். ஓகேங்களா? தூரிகைகள். அடுத்து 65வது கொஸ்டின், காந்தப்பாய அடர்த்தியின் அலகு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, வெப்பர் மீட்டர் ஸ்கொயர் தான் கரெக்டான ஆன்சர், ஆப்ஷன் சி கரெக்டு. அடுத்து 66வது கொஸ்டின், ஒளி அலைகள் எதில் மிக வேகமாக பரவுகிறதுன்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, உலோகங்கள். அடுத்து 67வது கொஸ்டின், பின் வருவனவற்றுள் அதிர்வுகளின் பண்புகள் எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 1 மற்றும் 2 சரி. ஓகேங்களா? 1 மற்றும் அதிர்வுன்னு கால அளவு தான் கரெக்டு. அடுத்து 68வது கொஸ்டின், ஒளி அலைகளின் வீச்சு இதை தீர்மானிக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, உரப்பு. அடுத்து 69வது கொஸ்டின், சித்தர் எந்த வகையான இசைக்கருவி? சித்தார். ஓகேங்களா? சித்தார் என்பது எந்த வகையான இசைக்கருவின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, கம்பிக்கருவி. அடுத்து 70வது கொஸ்டின், பொருந்தாத ஒன்றை கண்டுபிடின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, வயலின். அடுத்து 71வது கொஸ்டின், இரைச்சலை ஏற்படுத்துவது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, ஒழுங்கற்ற மற்றும் சீரற்ற அதிர்வுகள். அடுத்து 72வது கொஸ்டின், மனித காதுக்கு கேட்கக்கூடிய அதிர்வெண் வரம்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, 200 ஹெர்ட்ஸ் முதல் 20,000 ஹெர்ட்ஸ் வரைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து 73வது கொஸ்டின், ஒளி அலையின் வீச்சு மற்றும் அதிர்வெண் அதிகரிக்கும் போது பின்வருவற்றுள் எது உண்மையாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் இன்னொரு டைம் படிக்கிற மாதிரி, ஒளி அலையின் வீச்சு மற்றும் அதிர்வெண் அதிகரிக்கும் போது பின் வருவனவற்றுள் எது உண்மையாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, உரப்பு அதிகரிக்கிறது மற்றும் சுருதி அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 74வது கொஸ்டின், இரைச்சலால் ஏற்படுவது என்ன அப்படின்னு என்னன்னு கேட்டிருக்காங்க. எது இரைச்சலால் ஏற்படுவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர்னா ஆப்ஷன் டி தான் கரெக்டு, எரிச்சல் ஏற்படும், மன அழுத்தம் ஏற்படும், பதட்டம் ஏற்படும். அதனால ஆப்ஷன் டி தான் கரெக்டு.
அடுத்து 75வது கொஷின், இசை கச்சேரிகளில் ஜால்ரா எனும் இசைக்கருவியை இசைக்கும் போது எது அதிர்வடையும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, உலோகத்தகடு. அடுத்து 76வது கொஷின், காற்றில் எப்பொழுது ஒளி பயணிக்கும் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, அதிர்வுகள் நகரும் போது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 77வது கொஷின், ஒரு இசைக்கருவி உண்டாக்கும் தொடர் குறிப்புகளை சாதாரண செவித்திறன் கொண்ட ஒருவரால் உணர முடியவில்லை எனில் இக்குறிப்புகள் கீழ்கண்டவற்றில் எதன் உள்ளே புகுந்து செல்ல முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, வெற்றிடம். அடுத்து 78வது கொஷின், செவியுணர் ஒலியினால் ஏற்படும் அதிர்வுகளின் பெரும வேகம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எவற்றில் பயணிக்கும் போது ஏற்படும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, கண்ணாடி. அடுத்து 80வது கொஷின், ஒலி அலைகள் காற்றில் பரவும் போது அதன் துகள்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன ஆகும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, அலையின் திசையில் அதிர்வுறும். அடுத்து 81வது கொஷின், வாயு ஊடகத்தில் ஒளியின் திசை வேகம் 330 மீட்டர் வினாடி -1 வெப்பநிலை மாறிலியாக இருக்கும்போது அதன் அழுத்தம் 4 மடங்கு உயர்த்தப்பட்டால் ஒளியின் திசை வேகம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, 660 மீட்டர் வினாடி -1. அடுத்து 82வது கொஷின், மனிதரால் உணரக்கூடிய செவியுணர்வு ஒலியின் அதிர்வெண் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, 20 kHz. அடுத்து 83வது கொஷின், காற்றில் ஒளியின் திசை வேகம் 330 மீட்டர் வினாடி -1 அதன் வெப்பநிலை இரட்டிப்பாக்கப்பட்டு அழுத்தம் பாதியாக குறைக்கப்பட்டால் ஒளியின் திசை வேகம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, 330 இன்ட்டு √2 மீட்டர் வினாடி -1 அதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து 84 கொஷின், 1.25 இன்ட்டு 104 HZ அதிர்வெண் உடைய ஒளியானது 344 மீட்டர் வினாடி -1 வேகத்தில் பரவுகிறது எனில் அதன் அலைநீளம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, 2.75 மீட்டர். ஓகேங்களா, 2.752 மீட்டர். அடுத்து 85வது கொஷின், ஒரு ஒளி அலையானது எதிரொலிக்கப்பட்டு மீண்டும் அதே ஊடகத்தில் பரவும் போது கீழ்கண்டவற்றுள் எது மாற்றமடையும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அலைநீளம். அடுத்து 86வது கொஷின், ஒரு கோளின் வளிமண்டலத்தில் ஒளியின் திசைவேகம் 500 மீட்டர் வினாடி -1 எனில் எதிரொலி கேட்க ஒளி மூலத்திற்கும் எதிரொலிக்கும் பரப்பிற்கும் இடையே தேவையான குறைந்தபட்ச தொலைவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, 17 மீட்டர்.
அடுத்து 87வது கொஷின், ஒலி அலைகள் எந்த ஊடகத்தில் அதிக வேகத்தில் பரவுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, எஃகு. அடுத்து 82வது கொஷின், ஒளியின் வேகம் 20 ஹெர்ட்ஸ் 20 செல்சியஸ் அப்படின்னா காற்றில் சுமார் எவ்வாறு இருக்கும்னு கேட்குறோம். ஒளியின் வேகம் 20 டிகிரி அப்படி வச்சுக்கலாம், 20 டிகிரி செல்சியஸ் காற்றில் சுமார் எவ்வாறு இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, 343 மீட்டர் வினாடி. அடுத்து 83 கொஷின், ஒளியின் அலைநீளம் வேவ்லென்த் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஒளியின் அதிர்வெண்ணையும் வேகத்தையும் இணைத்து அளவிடப்படும் அளவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து 90வது கொஷின், ஒளியின் அதிர்வெண் எப்போது அதிகரிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, ஒளியின் அலைநீளம் குறையும் போது. ஒளியின் அதிர்வெண் எப்போது அதிகரிக்கும்னு கேட்டால் ஒளியின் அலைநீளம் குறையும் போது தான் அதிகரிக்கும். ஓகேங்களா? நம்ம இது வரைக்கும் டோட்டல் வந்து எஸ்ஐ ஃப்ரீ டெஸ்ட் வந்து மொத்தம் 17 இருக்குது. இது வரைக்கும் நம்ம 6 பார்த்துருக்கோம். இது இப்போ வந்து 6க்கான விளக்கம் தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோனா அதில் பாருங்கள், செக் பண்ணி பார்த்துட்டு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள்.